Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்ன விஷயங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் அப்படின்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான rasi palangal தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ முழுமையாக ஃபுல்லாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். நமது சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கட்டாயமாக தேவைங்க. அதனால இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய சப்போர்ட்டுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 15ஆம் நாள். இன்றைய தினம் கரிநாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்துல கேதுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறாங்க. இதனால நாள் முழுக்க சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. ஸோ இந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல சில முக்கியமான விஷயங்களை நீங்க கவனிக்கணுங்க. அப்போ உங்களுக்கு சிறப்பான நல்ல தொல்லைகள் தீரக்கூடிய வகையில் மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் பெற முடியும். அதுல முதலாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மனசுல இருந்து தைரியத்தோட தன்னம்பிக்கையோட செயல்பட வேண்டியது அவசியங்க. அதுக்காக நீங்க குருட்டு தைரியத்தோட புதுசாக எதுவும் இன்னைக்கு ட்ரை பண்ண வேண்டாம். உங்களுடைய வழக்கமான வேலைகளை, அனுபவம் வாய்ந்த வேலைகளை செய்து முடிங்க. இன்னைக்கு அதில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா புதுசாக நீங்கள் நேரத்தை நீங்கள் வந்து விரயம் இல்லாமல் தவிர்க்க முடியுங்க. ஸோ புதுசாக ட்ரை பண்ணுறதுக்கான நேரம் இது இல்லை. அதனால வழக்கமான வேலைகளை முதல்ல முடிச்சிருங்க. அதனால தேவையில்லாத பதற்றம், டென்ஷன்லாம் உங்களுக்கு குறையுங்க. அது முதலாவது விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மனதளவில் தன்னம்பிக்கை வேண்டுங்க. தேவையில்லாத சிந்தனைகள்லாம் பிரம்ம மாதிரி மனசுல வந்து போகலாம். அதெல்லாம் தவிர்த்து விட்டு நீங்கள் உண்டு, உங்கள் வேலையில் உண்டு, உங்கள் பொழுதுபோக்கில் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டியது முதலாவது விஷயங்க இன்னைக்கு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபம்ங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். சில பேர் வந்து எதுக்கு எடுத்தாலும் முன்கோபம் படுவாங்க. அந்த மாதிரி கோபத்தை நீங்கள் தவிர்த்து விட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க தான் கிங்கு. அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பான வெற்றிகரமான சூழ்நிலை உங்களுக்கு வந்து உருவாகுங்க. ஸோ கோபத்தை நீங்க வந்து மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா வெற்றிகள் உங்களை விட்டு தள்ளி போயிருங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் அந்த கோபம் வந்துட்டு போகும். ஆனால் அதனுடைய விளைவுகள் வந்து உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ரொம்ப நாளைக்கு அது நீடிக்கக்கூடிய அளவுக்கு ஏற்படுத்திவிடும். அதனால முடிந்த அளவுக்கு கோவப்படாம நிதானித்து பொறுமையாக பக்குவமாக நடந்து கொள்ளுங்கள், அமைதியாக நடந்து கொள்ளுங்கள். மூணாவது பார்த்தீங்கன்னா வார்த்தைகளை கவனமா இருக்கணுங்க. பேச்சுக்களை கனிவு வேண்டும், அன்பு வேண்டும். அப்படி பேச முடியல, எல்லாம் டென்ஷன் பண்றாங்க அப்படின்னா உங்களால தகாத வார்த்தைகளை பேசாம இருக்க முடியலையா, அதை நீங்க செய்துறது நல்லதுங்க. அமைதியா இருந்துருங்க. தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதீங்க. பேசுறதா இருந்தா கனிவா அன்பா பேசுங்க. உங்க பேச்சுக்கள் மூலமாக தான் உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. மேலும் நீங்கள் வந்து யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடுறது அல்லது நான் பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு பணத்தை கடனா வாங்கி கொடுக்கறதெல்லாம் இன்னைக்கு நீங்க செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. ஒரு ரூபானாலும் உங்க பணத்தை வந்து நீங்க ஜாக்கிரதையா பராமரிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம்.
இங்கே வாக்குறுதிகள் கொடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. நிறைவேற்றுவதற்கு இயலாத கடினமான வாக்குறுதிகளை நீங்கள் கொடுக்கக்கூடாது. அதை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அடுத்ததாக நீங்கள் வந்து பணத்தை வந்து சில தவறான முதலீடுகள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் சும்மா தான் இருப்பீங்க, ஆனால் சில பேர் உங்கள் ஆசையை தூண்டிவிட்டு கோடிக்கணக்கில் பணம் வருது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஆசையை தூண்டி விட்டு உங்கள் இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் தேவையில்லாத சில இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து முதலீடு செய்ய வைப்பாங்க. அப்படி நீங்கள் முதலீடு செய்தீங்கன்னா அதில் உங்களுக்கு நஷ்டம் தான் ஆகுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்னைக்கு பணத்தை வீட்லேயே பத்திரமா பூட்டி வச்சுக்கோங்க. ரொம்ப அவசியமான செலவு செய்து தான் ஆகணுங்கிற செலவுக்கு மட்டும் பணத்தை வெளியிடுங்க. மற்றபடி நீங்கள் செலவு செய்யாமல் இருக்கிறது, பணத்தை ஜாக்கிரதையாக பராமரிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். யாருக்காகவும் கடன் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. மேலும் எந்த முதலீடும் இன்னைக்கு செய்ய வேண்டாம். பணத்தை வந்து நீங்கள் தேவையில்லாத விஷயங்களுக்காக செலவிடவும் செய்ய வேண்டாங்க. முடிந்த அளவு செலவுகளை 2 நாள் தள்ளி போடுங்க. அதன் பிறகு உங்களுக்கு அந்த செலவுகளை செய்ய முடியாத சூழ்நிலைகள், தேவையில்லாத சூழ்நிலைகள் கூட ஏற்படலாங்க. ஸோ செலவுகளை நீங்கள் தவிர்ப்பதன் மூலமாக சில செலவுகள் வந்து இல்லாமல் போகும். எனவே கொஞ்சம் ஜாக்கிரதையாக பணத்தை வந்து பராமரிங்க. அது மூன்றாவது விஷயமா இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. கடைசி விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் உணவு கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து உங்கள் உடலுக்கு வந்து எது எது அலர்ஜி தரக்கூடிய உணவு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது அப்படின்னா அதை நீங்கள் மறந்து கூட எடுத்துக்காதீங்க. மேலும் உடலுக்கு மேலே வெயிட்டை வந்து ஓவர் வெயிட்லாம் தூக்குறதுலாம் இன்னைக்கு செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. ஆரோக்கியத்தை நீங்கள் பத்திரமா பாதுகாக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே சமைச்சு சாப்பிடுங்க. வெளியில போய் சாப்பிட்றது, ஸ்பைசியான உணவுகள்லாம் சாப்பிட்றதுலாம் நீங்கள் தவிர்க்க வேண்டியது உங்களுக்கு கண்டிப்பாக அவசியங்க. இன்னைக்கு ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியம். நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே உங்கள் குடும்ப வாழ்க்கைக்கும் பொருந்துங்க, காதல் வாழ்க்கைக்கும் பொருந்தும், உங்களது திருமண வாழ்க்கை எல்லாத்துக்குமே இந்த இடம் பொருந்துங்க. அலுவலக பணிகள், வியாபாரம் எல்லாத்துக்குமே வந்து நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் வந்து கண்டிப்பாக மனதில் கொண்டு நீங்கள் செயல்படுங்க நண்பர்களே. சில குழப்பங்கள், மனக்குழப்பங்கள் வந்து போகும். தேவையில்லாத சில நடக்காத சிந்தனைகள் கூட உங்கள் மனசுல வருங்க. சில விஷயங்கள் நடந்திருக்கு, நடந்திருக்காது. ஆனால் ஒரு பொம்மை மாதிரி அது நடந்த மாதிரி ஒரு ஃபீலிங் உங்களுக்கு ஏற்படுங்க. அதனால உங்களுக்கு டென்ஷன் ஏற்படும். அதனால அந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுங்கள். உங்களுடைய பாசிட்டிவான எண்ணங்களை வளர்த்து கொண்டு உங்களுடைய வழக்கமான வேலைகள், நல்ல அனுபவம் வாய்ந்த எக்ஸ்பீரியன்ஸான வேலைகளை இன்னைக்கு செய்யுங்க. அதன் மூலமாக இன்றைய நாள் மிக அழகாக மாறும். உங்களது குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக இருக்குங்க. உங்களது வியாபார வாழ்க்கை அருமையாக இருக்கும். காதல் வாழ்க்கை, மாணவர்களுக்கு கல்வி வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு நல்ல முன்னேற்றகரமாக அமையும். கண்டிப்பாக புதிய கூட்டாளிகள் சேர்த்துக் கொள்ளலாங்க. நீங்க தொழில கூட்டாளிகள் வந்து நீங்க ஏதாவது சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா அது ரொம்ப கவனமாக தான் சேர்த்துக்கணும். முடிந்த அளவுக்கு இன்னைக்கு தவிர்த்து விடுங்கள். நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு நீங்க வியாழக்கிழமை நீங்க சேர்த்துக்கலாங்க. ஸோ இன்னைக்கு பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம். ஆனால் நீங்க வந்து ஏற்கனவே பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிச்சிருந்தா தொடர்ந்து நடத்தலாங்க. புதுசாக இன்னைக்கு எதுவும் நீங்க பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்க கூடாது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. வார்த்தைகளை கவனமா இருக்கணும், பேச்சுக்களை நிதானம் இருக்கணும். மேலும் பணம் விஷயத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும். அதன் மூலமாக இன்னைக்கு மகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. வண்டி வாகனங்களை போகும்போது கொஞ்சம் கவனமாக போங்க. தேவையில்லாத பழிபாவங்கள் உங்க அலுவலக பணியில உங்க வீட்லயும் வந்து உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா விமர்சனங்கள் ஏற்படும் போது அதை வந்து நீங்க பக்குவமாக ஹேண்டில் பண்ணுங்க. அப்படியாப்பா நாளைக்கு பார்த்துக்கலாம்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நழுவிடுங்க. அல்லது விமர்சனங்களை அப்படி கண்ணு காணாத விட்டுருங்க. மற்றவங்க என்னென்ன சொல்றாங்கன்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான நேரம் வரும்போது நீங்க ரிப்ளை பண்ணிக்கலாங்க. இன்னைக்கு நீங்க பொறுமையாக இருங்க. தேவையில்லாத விஷயங்களுக்காக நீங்க வந்து கடன் வாங்கி கொடுக்கறதெல்லாம் இன்னைக்கு வேண்டாம். மற்ற விஷயத்துல நீங்க மூக்க நுழைக்கவும் கூடாதுங்க. நீங்களும் உண்டு உங்க வேலைகள் உண்டு என்று இருக்கிறது உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத்தரும் நண்பர்களே. கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய தினம் வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இருங்க. உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மைகளும் இன்னைக்கு காத்திருக்குங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது கும்பராசி அன்பர்களுக்கு கோல்டன் கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமைங்க. மேலும் நம்பர் 1 அதிர்ஷ்ட எண்ணாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம கும்பராசி அன்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, வியாபார ரீதியாக கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் இருக்கலாங்க. அது கூடுதல் பொறுமையாக இருந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணிக்கோங்க. கூடுதலாக சில பொறுப்புகள் உங்களுக்கு உத்தியோகத்தில் தராங்க அப்படின்னா அதை சுணக்கம் இல்லாமல் நீங்கள் செய்து முடிக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். நீங்கள் உண்டு உங்கள் வேலைகள் உண்டு என்று கூடுதல் பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். உங்கள் வெற்றிகள் உண்டுங்க. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலும் அலட்சியம் இல்லாமல் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. வியாபார ரீதியாக கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் இருக்கலாங்க. நீங்க தனிப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்தணுங்க. உங்களுடைய பக்குவத்தை வந்து நீங்க மேம்படுத்தி கொண்டு உங்களுடைய மெச்சூரிட்டி வந்து மற்றவங்க கிட்ட நீங்க வெளிப்படுத்த வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். கொஞ்சம் கவனமாக வேலை செய்யுங்க. இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் உங்களுக்கு இருக்கலாம். திட்டமிட்டு செயல்படுங்கள். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் யார் கூடயும் வந்து நீங்க பழகும்போது மற்றவங்க விஷயத்துல வந்து நீங்க தலையிடாமல் இருக்கிறது நல்லதுங்க. ஜாமீன் கையெழுத்துலாம் நீங்க தேவையில்லாம நீங்க போட்டு மாட்டிக்க கூடாதுங்க. அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். மன அமைதி கண்டிப்பா உங்களுக்கு தேவை. அதுக்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். உங்களால் கண்டிப்பாக புதிதாக நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணாம மன அமைதியை வந்து நீங்க பாதுகாத்துக் கொள்ள முடியுங்க. புதுசாக எதுவும் நீங்க ஆரம்பிக்காம இன்னைக்கு வழக்கமான வேலைகளை செய்து முடிங்க. மன அமைதியை நீங்கள் பெறுவதற்கான வழிமுறைகளை அது உருவாக்கி தரும். கவனமாக வேலை செய்ய வேண்டிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.